பீட்ரூட் சாதம் எப்படி பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், மசாலாஸில் எதுவுமே ஆட் பண்ணாமல் ஒரு ஹெல்த்தியான பீட்ரூட் சாதம் எப்படி பண்ணுறதுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த பீட்ரூட் சாதத்துக்கு நான் வந்து மேரக்காய் வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். ஸோ இது ரெண்டோட காம்பினேஷனுமே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க இந்த பீட்ரூட் சாதம் எப்படி பண்ணுறதுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பீட்ரூட் சாதம் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். பீட்ரூட் சாதம் பண்ணுறதுக்காக நான் ஒரு பெரிய மீடியம் சைஸ் பிளே பீட்ரூட்டை துருவி வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன ரெண்டு பீட்ரூட்டை துருவி வச்சுக்கோங்க. இது கூட நாலு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியை பொடியை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா சாப்பாடு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நாலு மீடியம் சைஸ் தக்காளியை நான் பொடியை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இடித்த இஞ்சி பூண்டு விழுது வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது இடித்து தான் போடணும்னு இல்லை, மிக்சி யூஸ் பண்ணி நீங்கள் அரைச்சி கூட போடலாம். காரத்துக்கு ஏற்ப வரமிளகா, இது கூட நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். சாதம் கிண்டுறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் போல் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம கிளறுன சாதம் செய்கிறோம் அப்படின்னாலே ஆயில் வந்து கொஞ்சமாக அதிகமாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துக்க வேணாம், ஓரளவு அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போது கொஞ்சம் கடுகு, கால் ஸ்பூன் உளுந்தப்பருப்பு, கால் ஸ்பூன் கடலைப்பருப்பு, நம்ம எடுத்து வச்சிருந்த வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம எடுத்து வச்சிருந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த பெரிய வெங்காயம் தான் சேர்த்துக்கணும்னு இல்லை, சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணி பண்ணுங்க அப்படின்னாலும் சாதம் வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மோஸ்ட்லி கிளற சாதத்துக்கு வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ண பாருங்கள். நான் வந்து டைம் இல்லை அப்படிங்கிறனால பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுறேன். பெரிய வெங்காயம் வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் மூடி போட்டு மூடினீங்க அப்படின்னாலே வெங்காயம் வந்து குயிக்காக வதங்கிரும். பாருங்கள், வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்க போகிறோம். நம்ம இடித்து வச்சுருந்தா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவு நம்ம வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருந்த தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வந்துட்டு நல்லா வதங்கி வதங்கி வரணும். அப்போ தான் வந்துட்டு சாப்பாடு கிளறும் போது நல்லா ஜூஸியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தக்காளி ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கிறதுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிட்டு இப்போ மூடி போட்டு மூடிடுங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். எடை எடைக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடி பிடிச்சிட விட்டுறக்கூடாது. பாருங்கள், தக்காளி வந்து சூப்பராகவே நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்சுருந்த பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். பீட்ரூட் சேர்த்த உடனே இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிக்கலாம். பீட்ரூட் வந்து நல்லா வெந்து வரட்டும். இதை ஒரு மூடி போட்டு மூடி அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பீட்ரூட் வந்து சூப்பராகவே வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து உப்பு காரம் பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். காரம் பத்தலை அப்படின்னாலும் நீங்கள் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து எந்த மசாலாவுமே ஆட் பண்ணல. ஏன்னா நான் சேர்த்த வரமிளகாயே நல்ல காரமாக இருக்குது. அதனால நான் எந்த மசாலாவும் ஆட் பண்ணல. அவ்வளோதான், பீட்ரூட் வந்து சூப்பராகவே வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாதம் போட்டு கிளறிக்கலாம். பாருங்கள், சாப்பாடு வந்துட்டு நான் குக்கரில் தான் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான் சாப்பாடு சாப்பாடு பாருங்கள், குழையாமல் உதிரி உதிரியாக எடுத்து வச்சுருக்கேன். சாப்பாடு நம்ம செஞ்சுட்டு சாப்பாடு கிளற போகிறோம் அப்படின்னா அதை கொட்டினை வந்து நம்ம ஆற வச்சிடணும். அப்போ தான் வந்துட்டு அந்த ஃப்ளேவர்லாம் சாப்பாடில் இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம சாதத்தை கொட்டி கிளறிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருங்க, ஏன்னா பத்தும் பத்தாததுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சாப்பாடை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டு கிளறி விட்டுக்கோங்க.
பாருங்கள், சாதம் வந்து சூப்பராகவே கிளறியாச்சு. பாருங்கள், ஒயிட் ஒயிட் கலரில் ரைஸ் வந்து எங்கேயுமே தெரியல பாருங்கள். இந்த அளவு நல்லா கிளறிடணும். ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு அந்த பீட்ரூட்டை வதக்குறீங்களே, அப்படி வதக்கும்போது உப்பு வந்துட்டு கரெக்டாக இருக்கணும். கொஞ்சமாவது கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா சாப்பாடு கரெக்டாக இருக்கும். பட் அப்படி இல்லாமல் அந்த பீட்ரூட் வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்க்கும்போது கரெக்டாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் சாதத்துக்கு கிளறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உப்பு உரைக்காத மாதிரி இருக்கும். அப்போ இன்னும் கொஞ்சம் சாத்து சாந்து வந்து நீங்கள் சேர்த்து கிளறீங்க அப்படின்னா சாப்பாடு வந்து நல்லா சுவையாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு கரெக்டாக கிளறாதீங்க. கொஞ்சம் சாதம் அந்த பீட்ரூட்டோட சாந்து வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்து நீங்கள் கிளறினீங்க அப்படின்னா லன்ச் டைமில் நீங்கள் சாப்பிடும்போது அந்த ஃப்ளேவர் வந்து ரைஸில் சூப்பராக இறங்கி கலரும் நல்லா ரெட் கலரில் சாப்பிட்டு அவ்வளோ எம்மியாக நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. பாருங்கள், சும்மா கலர்ஃபுல்லான ஒரு பீட்ரூட் சாதம் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி லஞ்சுக்கு இந்த மாதிரி ஒரு சுவையான பீட்ரூட் சாதம் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி செஞ்சு தர சொல்லியும் கேட்பாங்க. அந்தளவு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த பீட்ரூட் சாதத்துக்கு மேரக்காய் பொரியல் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஹெல்த்தியாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். Thank you for வாட்சிங்.